Welcome to seastaroffl. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். மகளிர் உரிமை தொகையை பற்றி ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மகளிர் உரிமை தொகை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து ஒரு கோடியே பதினாலு லட்சம் பெண்களுக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் பயனாளருடைய வங்கி கணக்கில் ஏற்றிட்டு இருக்காங்க. இதில் தகுதி இருந்தும் விடுபட்ட மகளிர் பயனாளிகளுக்கு இந்த திட்டத்தை விரிவாக்கம் பண்ணுறதன் அடிப்படையில் இந்த ரெண்டு மாதமாக உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் முப்பது லட்சம் பயனாளர்கள் விண்ணப்பிச்சிருந்தாங்க. இந்த விண்ணப்பங்களை பரிசீலனை பண்ணி இதில் இருபத்தி எட்டு லட்சம் மகளிருக்கு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி ஆயிரம் ரூபாய் ஏற்றுறதா சொல்லியிருந்தாங்க. இந்த திட்டத்தை டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி அவர்கள் சென்னை நேரு உள் விளையாட்டு அரங்கில் டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கி வைக்கிறார். விண்ணப்பித்திருந்த மகளிருக்கு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதியிலிருந்து ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவித்தொகை வங்கி கணக்கில் வரவு வைக்கப்படும் அப்படின்னு சொல்லி கூறியிருக்காங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இல்லை ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வீடியோ. Thank you friends.